தெரிந்ததும் தெரியாதுங்கிற நம்முடைய பகுதியில் நாள்தோறும் பல புதிய தகவல்களை தெரிஞ்சிட்ருக்கோம். அந்த வகையில் நாம் பார்க்க போகிறது மாணிக்க மாலை. ரத்தினங்களிலேயே அரசன் மாணிக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாணிக்க மாலைங்கிறது எங்கே செய்யப்படுது அப்படின்னா, கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோவிலுக்கு பக்கத்தில் ஆரல்வாய்மொழிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த தோவாளை அப்படிங்கிற பகுதியில் தான் இந்த மாணிக்க மாலைகள் உற்பத்தி ஆகுது. அதாவது ஐநூறு ஆண்டுகளாக இந்த மாலைக்கு ஒரு பெரிய பாரம்பரியம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆறு தலைமுறையாக இந்த மாலை கட்டுகிற தொழிலை வந்து மேற்கொண்டு வருகிறார்கள் இங்குள்ள தொழிலாளர்கள். இங்கே இருக்கக்கூடிய மலர் சந்தை என்பது மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்த ஊரே வந்து பார்த்திங்கன்னா நிலவியல் அடிப்படையில் ஒரு குளிர்ந்த பகுதியாகவே இருக்கும். பூக்கள் பூப்பதற்கு ஏற்ற ஒரு காலநிலை, சீதோஷ நிலை எல்லாமே இந்த ஊரில் நிலவுறதுனால இங்கே அபரிவிதமான பூக்கள் வந்து உற்பத்தி ஆகுது. அதனால் இந்த சந்தை வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றதுங்க. கேரளாவுக்கு மொத்த மலருமே எங்கேருந்து போகுது அப்படின்னா தோவாளையிலேருந்து தான் போகுது. கேரளாவில் அந்த மலர் கோலம் அப்படிங்கிறது ரொம்ப பிரசித்தி பெற்றதுன்னு உங்கள் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த கோலத்துக்கு தேவையான மலர்கள்லாம் எங்கேருந்து போகுதுன்னா அந்த தோவாளையிலேருந்து தான் போகுது. அப்படி இந்த தோவாளையில் உள்ள மிக முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னா இந்த மாணிக்க மாலை. இன்றைக்கு மாணிக்க மாலைக்கான புவிசார் குறியீடு இன்றைக்கி வழங்கப்பட்டிருக்கு. மாணிக்க மாலை பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. மாணிக்க மாலையினுடைய பெருமையை சொல்கிறதா இருந்தால் ரெண்டு செய்திகளை நம்ம சொல்லலாம். சீன அதிபர் நம்முடைய இந்தியாவுக்கு வந்தப்போ நம்ம பாரத பிரதமர் அவர்களை சந்தித்தப்ப மகாபலிபுரத்தில் நடந்த அந்த சந்திப்பின் போது பார்த்திங்கன்னா அவருக்கு அணிவிக்கப்பட்டது, அவருக்கு வழங்கப்பட்டது எது அப்படின்னா இந்த மாணிக்க மாலையை தான் வழங்கணும் அவருக்கு. நம்ம தமிழ்நகரத்தின் தமிழ்நாட்டினுடைய தனிப்பெரும் தனித்துவத்தை நம்ம அவருக்கு உணர்த்தணுங்கிறதுக்காக இந்த மாணிக்க மாலையை அவருக்கு கொடுத்தோம். சமீபத்தில் மும்பையில் நடந்த நம்முடைய அம்பானி அவருடைய குடும்ப திருமணத்தின் போது அந்த அவர் அம்பானியுடைய பையனுக்கு அணிவிக்கப்பட்ட மாலையும் எதுன்னா இந்த மாணிக்க மாலை தான் அவருக்கு வந்து அணிவிச்சாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனிதனுடைய உடல் அமைப்பை போல இருக்கும் அந்த மாணிக்க மாலை. நம்ம உடம்புல எப்படி நரம்புகள் எலும்புகள் இருக்கோ அது போல் பின்னி பிணையப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மாலை தான் வந்து இந்த மாணிக்க மாலை. இதில் வந்து பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூ, சாமந்தி, அரளிப்பூ, அரளியில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை அரளி, மஞ்சள் அரளி, சிகப்பு அரளி அப்படின்னு மூணு விதமான கலரில் இருக்கக்கூடிய அரளிப்பூ. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா நொச்சி இலைகள், இவற்றையெல்லாம் வைத்து அப்படியே ஒரு மாலை மாதிரி இருக்கும். அப்படியே பாயை பின்னா எப்படி இருக்குமோ அப்படி பின்னியதை போல் நல்ல பட்டையாக நீளமாக அகலமாக பெருசாக இருக்கும் அந்த மாலையை பார்க்குறது. இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு காலத்தில் க மொழி வாரியாக மாநிலங்கள் பிரிக்கப்படுறதுக்கு முன்னாடி இது வந்து திருவனந்தபுரத்தோடு தான் இந்த தோவாளை வந்து இணைக்கப்பட்டிருந்தது. அதன் பிறகு தான் தமிழ்நாட்டோடு இது சேர்க்கப்பட்டது. அந்த திருவனந்தபுரத்தில் இருக்கக்கூடிய பத்மநாப சாமி கோயிலில் நடக்கக்கூடிய எந்த ஒரு விழாவாக இருந்தாலும் சரி, அது மட்டும் இல்லாமல் கேரளாவில் உள்ள எல்லா பெருமாள் கோயில்களுக்கும் சாத்தப்படக்கூடிய மாலை என்ன மாலைனா இந்த மாணிக்க மாலை தான். இந்த தோவாளை பகுதிகளில் இந்த பூ தொடுக்கக்கூடிய இந்த நுட்பமான இந்த கலை வந்து தங்களோடு அழிஞ்சிடக்கூடாது, அடுத்த தலைமுறைக்கும் இதனுடைய நுட்பங்கள் போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக அதை ஒரு பாடமாக பயிற்றுவித்து பல பேர் இளைஞர்களுக்கு அடுத்த தலைமுறையினருக்கு அதை கொண்டு சேர்க்கிற பணியையும் இன்றைக்கி அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
அங்கே ஒரு ஐம்பது குடும்பங்கள் ரொம்ப பாரம்பரியமான முறையில் இதை வந்து செஞ்சிட்ருக்காங்கன்னு சொல்லலாம். அங்கே பழனி பண்டாரம் என்ற ஒருவர், அவர் தான் வந்து நூற்றி ஐம்பது நூற்றி எண்பது ஆண்டுகளுக்கு முன்பு இந்த கலையை வந்து இந்த இடத்துல உருவாக்கினார் அப்படின்னு அந்த பகுதிகளில் பரவலாக வந்து சொல்கிறாங்க. இதுக்கு ஏன் மாணிக்க மாலை அப்படின்னு பேர் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான முறையில் மாலை தொடுத்து கொண்டு போய் திருவனந்தபுரம் மன்னர்கிட்ட போய் காட்டுறாங்களாம். அப்போ அவர் கேட்குறாரு, இது என்ன மாலை, மாணிக்க மாலை மாதிரி இருக்குது அப்படின்னு அவர் சொல்கிறாராம். அதிலிருந்து தான் இதுக்கு வந்து மாணிக்க மாலை அப்படிங்கிற பெயர் வந்ததாகவும் கர்ண பரம்பரையாக ஒரு செய்தி வந்து சொல்லப்பட்டு வருகிறது. அதாவது மலர்கள், அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த மலர்களுக்கு இருக்கக்கூடிய நறுமணம் அந்த ஊர் முழுக்கவே வீசுது அப்படின்னு சொல்லலாம். அந்த ஊரை கடந்து போகும்போதே அந்த காற்றில் வந்து நம்ம அந்த சுகந்தத்தை வந்து உணர முடியும். அப்படி ஒரு மென்மை தன்மையை வந்து க மலர்கள் வந்து அந்த மாலைகளுக்கு கொடுக்குது இல்லையா? அதாவது எந்த ஒரு விழாவாக இருந்தாலும் சரி, அந்த விழாவில் மலர்கள் இல்லாமல் அது நிறைவடையாது. அது தெய்வீகமான விழாக்களாக இருந்தாலும் சரி, குடும்ப விழாக்களாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த வியாபாரம் எந்த விதமான விழாவாக இருந்தாலும் சரி, அங்கே மலர்களுக்கான பங்கு என்பது மிக முக்கியம். ஏன்னா மலர் மருத்துவம்னே இன்னைக்கு வந்து ஒரு துறை இயங்கிட்டு இருக்கு. அதாவது ஒவ்வொரு மலர்களுக்குமே ஒரு சக்தி இருக்குது. அந்த மலரிலிருந்து எடுக்கக்கூடிய அந்த சாறை நம்ம உட்கொள்வதன் மூலமாக வாழ்க்கையில் பல மாற்றங்கள் நமக்கு நிகழும் அப்படின்னு சொல்லி மலர் மருத்துவம்னே இன்னைக்கு வந்து சொல்கிறாங்க. மருந்தில்லாத மருத்துவத்தில் இந்த மலர் மருத்துவமும் உண்டு. இந்த மலர் மருத்துவம் வந்து எதை வந்து பேஸ் பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மனதை பேஸ் பண்ணியிருக்கு. அப்போ மனதை வந்து சரிப்படுத்துவதற்கு இந்த மலர்கள் மிக முக்கியமான காரணமாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். திருமணம்னா பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா தலை நிறைய மல்லிகைப்பூ வச்சுருப்பாங்க இல்லையா? ஏன்னா அதனுடைய வாசம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜியை, பாசிட்டிவான ஒரு வைப்பு வந்து நமக்கு கொடுக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அந்த வகையில் தனித்துவமானது நம்முடைய இந்த மாணிக்க மாலை. மீண்டும் பல புதிய தகவல்களோடு, அதில் அறியப்படாத பக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.